மோடி மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராவதை தொடர்ந்து பழனி கோயிலில் சஷ்டி சேனா நிறுவனர் சரஸ்வதி மோடி முகமூடி அணிந்தபடி முடிக்காணிக்கை செலுத்தினார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 240 இடங்கள் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்றுள்ளது. தொடர்ந்து நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். இதையடுத்து சஷ்டி சேனா நிறுவன தலைவர் அதிரடி சரஸ்வதி இன்று பழனி கோயிலுக்கு வந்தார். முன்னதாக அடிவாரம் சரவண பொய்கை அருகே உள்ள முடிக்காணிக்கை மண்டபத்தில் முடிக்காணிக்கை செலுத்தினார். நரேந்திர மோடியின் முகமுடியை அணிந்தபடி முடிக்காணிக்கை செலுத்தினார். மோடியின் முகமுடியை அணிந்தபடி முடிக்காணிக்கை செலுத்தியதை பக்தர்கள் அனைவரும் வியப்புடன் பார்த்து சென்றனர்.